Hi viewers, வணக்கம் and welcome to Jas-Kitchenette. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Mutton Liver Roast. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்றதை நம்ம பார்த்துடலாம். லிவர் கால் கிலோ, எண்ணெய் மூணு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, பச்சை மிளகாய் ரெண்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், மிளகுத்தூள் ரெண்டு டீஸ்பூன், ஜீரக பொடி கால் டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், கொத்தமல்லி கால் டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், தண்ணீர் ஐம்பது மில்லி. வாங்க இப்போ நம்ம செய்முறை பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜீரகம் கருவேப்பிலை ரெண்டையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணலாம். பச்சை மிளகாய் கல ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணி வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வதக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க ஈரலை சேர்த்துடலாம். ஈரல் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். இப்போ வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இந்த இப்போது நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துடலாம். இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா பொருட்களை ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், தனி மிளகாத்தூள், த தனியாத்தூள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இப்போது ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது லிவருக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் தே லிவருக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்துட்டு லிவர் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு ஒரு டைம் நல்லா கலந்துட்டு இதை வந்து மூடி போட்டு மூடிடணும். மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இப்போ தான் வந்து அது அடி பிடிக்காமல் நல்லா அது வந்து ஃப்ரை ஆகும். இப்போது வந்து நல்லா இதாயாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா மிளகுத்தூள் சேர்த்து கொத்தமல்லி இலை தூவி இறக்கணுன்னா சுவையான டேஸ்டியான liver roast ready. Okay viewers, thank you. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.